கனவுகளின் ஓடங்களில் நாங்கள் நீந்திச் சென்றதொரு பொழுதொன்றில் நீ கடத்தப்பட்டாய். நாங்கள் மாலை தேநீரை ருசித்து அருந்திக் கொண்டிருந்தோம். உன் கைகள் பின்புறம் கட்டப்பட்டன. நாங்கள் கடைவீதி கண்ணாடிகளால் குதி உயர காலணிகளை ரசித்துக் கொண்டிருந்தோம். நீ சிதைக்கப்பட்டாய். நாங்கள் வீடு திரும்பி குழந்தைகளை கொஞ்சினோம். மீண்டும் சிதைக்கப்பட்டாய். நண்பிகளுடன் தொலைபேசியில் நீண்டதாய் ஓர் அரட்டை. இன்னும் ஒரு முறை சிதைக்கப்பட்டாய். நாங்கள் குளியலறைக்குள் நுழைந்தோம். நீ கொடூரமாய் கொலை செய்யப்பட்டாய். அந்த 8 கோழைகளையும் மிருகங்கள் என்று கூற விரும்பவில்லை. மிருகங்கள் அன்பும் உள்ளார்ந்த உணர்வுகளும் பொருந்தியவை. அரக்கர்கள் என்றும் கூறக்கூடாது. அம்புலி மாமா கதைகளில் இரக்கம் பொருந்திய அரக்கர்களை வாசித்திருக்கிறேன். 18 வருடங்கள் அனுபவிக்கா துயர் அனைத்தும் அந்த கணம் உன் உடலும் உள்ளமும் அனுபவித்திருக்கும். நீ உன்னை காப்பாற்ற முடியாது போன உலகத்தை சபித்திருப்பாய். நீ கடைசியாக என்ன சொல்ல விரும்பினாய் என்பதை கேட்கும் திராணி எங்களுக்கில்லை. இந்த கொலை கொடூர மனசுகள் எப்படி ஒரு தாய்க்கு பிறந்து அவள் பாலருந்திய மனிதர்களுக்குள் வாய்க்கின்றன புரிவதே இல்லை. பெண்ணை சக ஆத்மாவாக வல்லாமல் சதையாக பார்க்க பழக்கப்பட்டிருக்கும் மனிதர்கள் நிரம்பிய உலகன்றில் 3 வயது பிஞ்சுக்கும் 70 தாண்டிய மூதாட்டிக்கும் கூட இருத்தல் பேரச்சத்துக்குரியதே. வித்யா, எங்களை மன்னித்து விடு.